போன பதிவில் சுக்கிர ஹோரை பற்றியும் அதன் பலன்களும் பார்த்தோம். மேலும் கோவில்களில் சுக்கிர ஹோரை பூஜை இல் கலந்து கொண்டு சகல யோகம் பெறுவதை பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலே இருந்து எப்படி சுக்கிர ஹோரையில் பூஜை செய்து பலனை பெறலாம் என்று பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் காலை ஆறு மணியில் இருந்து ஏழு மணி சுக்கிர ஹோரை. அதேபோல் மதியம் ஒன்று முதல் இரண்டு மணி வரை சுக்கிர ஹோரை. இதையடுத்து இரவு எட்டு மணியில் இருந்து ஒன்பது மணி வரை சுக்கிர ஹோரை. வெள்ளிக்கிழமைகளில் கல் உப்பு வாங்கி சுக்கிர ஹோரை நேரத்தில் வீட்டில் பூஜையறையில் அமர்ந்தபடியும் ஐந்து முக விளக்கு ஏற்றி மகாலட்சுமிக்கு உரிய மலர்களைச் சார்த்தி சுக்கிர பகவான் காயத்ரி மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி ஓம் அச்வத்வஜாய வித்மஹே தனோர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரசோதயாத். நமக்கு என்ன தேவையோ அதை வேண்டி பிரார்த்தனை செய்தால் நம் வழிபாடு எண்ணியது நடக்கும், செல்வம் பெருகும், சகல ஐஸ்வர்ய பாக்கியங்களையும் தந்தருளுவார் சுக்கிர பகவான். இன்னல்களில் இருந்து விடுவித்து தனம் தானியத்தையும் ஆடை ஆபரணச் சேர்க்கையையும் பண்ணி வாழ்க்கையை உயர்த்தி அருளுவாள் மகாலட்சுமி என்பது நம்பிக்கை.